இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓஸ் ஓசி பஸ்ல போறீங்க. ஓஸ் ஓசி பஸ்ல போறீங்க.
நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம் மக்களே, உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ல போய் உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ல போய் தேனி போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்த ஏறி போறீங்க, நீங்களும் ஓசியாத்த ஏறி போறீங்க.
திமுகவினர் பெண்களை இழிவுபடுத்துவது இது முதன்முறை அல்ல. அக்கட்சியைச் சேர்ந்த பலர் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துவதையே வாடிக்கையாக வைத்துள்ளனர். இந்த பட்டியலில் துணை முதல்வர் உதயநிதியும் அடங்குவார்.
கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சேர்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்திருப்பாரு, விட்டுனா அந்த அம்மா கால் வலியும் பூந்திருப்பாரு. இப்போ இல்ல இல்ல.
முதன்முறை தவறு நடக்கும் போதே சட்டப்படி அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இது தொடர்ந்திருக்காது. ஆனால் தன் கட்சியினரை கூட கண்டிக்க இயலாத அவல நிலையில்தான் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின்.